ரயில் எண் பதினாறாயிரத்து நூற்று பன்னிரண்டு புதுச்சேரியில் இருந்து திருப்பதிக்கு தினசரி விரைவு ரயில் உள்ளது புதுச்சேரி மூன்று பூஜ்யம் பூஜ்யம் பி எம் வில்லியனூர் மூன்று பூஜ்யம் ஒன்பது பி எம் சின்னபாபு சமுத்திரம் மூன்று பதினெட்டு பி எண் விழுப்புரம் மூன்று நாற்பது பி எம் விக்கிரவாண்டி மூன்று ஐம்பத்தொன்பது பி எம் மயிலம் நான்கு பதினைந்து பி எம் திண்டிவனம் நான்கு இருபத்தெட்டு பி எம் உலக்கூர் நான்கு நாற்பத்தொன்று பி எம் தொழுப்பேடு நான்கு ஐம்பத்தொன்று பி எம் மேல்மருவத்தூர் ஐந்து பூஜ்ஜியம் மூன்று பி எம் மதுராந்தகம் ஐந்து பதினேழு பி எம் செங்கல்பட்டு ஐந்து ஐம்பத்தைந்து பி எம் ரெட்டிப்பாளையம் ஆறு பதிமூன்று பி எம் வில்லியம்பாக்கம் ஆறு பதினைந்து பி எம் பாலாஜாபாத் ஆறு இருபத்தொன்பது பி எம் நெட்டப்பேட்டை ஆறு முப்பத்தி நான்கு பி எம் காஞ்சிபுரம் கிழக்கு ஆறு நாற்பத்திரண்டு பி எம் காஞ்சிபுரம் ஆறு நாற்பத்தாறு பி எம் திருமால்பூர் ஏழு பூஜ்யம் ஒன்பது பி எம் தக்கோலம் ஏழு பத்தொன்பது பி எம் அரக்கோணம் ஏழு நாற்பத்தைந்து பி எம் திருத்தணி எட்டு பதினான்கு பி எம் பொன்படி எட்டு இருபத்தி நான்கு பி எம் வெங்கடநரசிம்மராஜவாரி எட்டு இருபத்தொன்பது பி எம் நகரி எட்டு முப்பத்தொன்பது பி எம் ஏகாம்பரகுப்பம் எட்டு நாற்பத்தி நான்கு பி எம் வேபகொண்டா எட்டு ஐம்பத்திரண்டு பி எம் புத்தூர் ஒன்பது பதினான்கு பி எம் ஒன்பது இருபத்தி நான்கு பி எம் புதி ஒன்பது இருபத்தொன்பது பி எம் ரேணிகொண்டா பத்து பூச்சியம் ஐந்து பி எம் திருப்பதி பிற்பகல் பத்து மணி முப்பத்தொன்பது நிமிடம் தேவைப்படுவோர் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்